நெருங்கி வரும் FENGAL புயல் நொறுங்க போகும் மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் நொறுங்க போகுது, எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற பல தகவலை நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கும் நாளைக்கும் மழையினுடைய தீவிரம் மிகவும் ஒரு மோசமானதாக இருக்கும். திங்கட்கிழமை அதிகாலை வரைக்கும் இந்த மழை தீவிரம் மிக மிக அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எப்போ இந்த புயல் கரையை கடக்க போகுது, எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல இந்த புயல் இருக்க போகுது அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாளை அதிகாலையில் FENGAL புயல் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தான் இந்த FENGAL புயல் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு கரை கடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கரையை நெருங்கி வரும். அதாவது இன்றைக்கு நம்ம கரையை நெருங்கி வந்து சற்று தாமதமாகி நிறைய மழை பொழிவை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாளை அதிகாலை நேரத்தில் படிப்படியாக இது கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால இன்றைக்கு இரவு நள்ளிரவுக்குள்ள இது கரையை நெருங்கும். கரையை நெருங்கி பல மாவட்டங்களில் இடைவிடாத கனமழையும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். எங்கெல்லாம் நமக்கு மிக கனமழை வரும், எங்கெல்லாம் நமக்கு அதிக கனமழை வருங்கிறத ஏற்கனவே கடந்த வானிலை அறிக்கையில் உங்களுக்கு நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த வானிலை அறிக்கையிலும் எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக சொல்லலாம். அதுக்கு முன்னாடி காற்றுடைய வேகத்தை ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் சென்னை முதல் கடலூர் வரை பெரும்பாலான பகுதிகளில் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வீசும். இதில் தொண்ணூற்றி ஐந்து மற்றும் நூறு கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது கல்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செய்யூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக தீவிரமான அந்த காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். சில சமயங்களில் நூற்றி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஆகவே இந்த காற்றுடைய வேகம் மிக தீவிரமாகவும் மிக கடுமையானதாக இருக்கும். பல பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவுகளும் சற்று அதிகமாக பதிவாக போகிறது. கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். இதில் அதீத கனமழை முப்பது சென்டிமீட்டருக்கும் மேலான மழை பொழிவுகள் இருபத்தி எட்டு அல்லது முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு பதிவாகக்கூடிய மாவட்டத்தினுடைய பட்டியலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. முதலாவதாக இந்த சென்னை பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மழை கிடச்சிரும். நிறைய மழை பொழிவுகள் கிட்டத்தட்ட அதி கனமழை முதல் அதீத கனமழையானது சென்னை பகுதிகளில் முழுவதுமாகவே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிற அறிவிப்புகளையும் நம்ம கொடுத்துட்டோம்.
ஒரு தொடர் கனமழைக்குள்ளே நம்ம போக போகிறோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கி நம்ம ஒரு தொடர் கனமழைக்குள்ளே நம்ம போக போகிறோம். பெரும்பாலான மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து மிக கனமழை, அதி கனமழை, அப்புறம் இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்தில் அதீத கனமழையும் பதிவாக ஆரம்பிச்சிடும். நாளை காலை மற்றும் மதிய நேரங்களிலும் அதீத கனமழையானது புரட்டி போடும். இப்போது கடலூர் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடலூர் மாவட்டத்திலும் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு அதீத கனமழையும், இன்றைக்கு வந்து மிக கனமழை முதல் அதி கனமழையும், நாளைக்கு வந்து அதீத கனமழையும் கடலூர் மாவட்டத்தில் பதிவாக போகுது. அதாவது நாளைய தினங்களில் தான் அந்த முப்பது சென்டிமீட்டர் மழையெல்லாம் பார்க்க போகிறோம். இன்றைய தினங்களில் பதினைந்து சென்டிமீட்டர் அல்லது பதிமூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக கடலோர மாவட்டங்களில் உறுதியாக இருக்கும். புயல் கரையை கடக்கும்போது சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் கடலூர் மாவட்டத்தில் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக புதுச்சேரி பகுதிகளில் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இருக்கும். தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் புதுச்சேரியில் பலமான சூறாவளி காற்று வீசும். மரங்கள் முறிந்து விழ வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதீத கனமழையும் அங்கே வந்து பதிவாகும். முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் முதல் தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்திலும் பதிவாகும். கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இப்போ நமக்கு வந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள். அதாவது இன்றைக்கு காலை மற்றும் மதிய நேரத்தில் சில இடங்களில் வானம் மேகமூட்டம், சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழைன்னு கள்ளக்குறிச்சியில் ஆரம்பத்தில் அப்படி தான் ஆரம்பிக்கும். ஆனால் அதை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே மிக அதிகப்படியான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். ஏன்னா கள்ளக்குறிச்சிங்கிறது கடலோர பகுதி கிடையாது. கள்ளக்குறிச்சி வந்து கடல் ஒட்டி கிடையாது. அப்போது இந்த பகுதிகளில் ஒரு இருபது இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்தாலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் மேலாக மழை பொழிவு கொட்டி தீர்க்க வாய்ப்பு. அதீத கனமழை கள்ளக்குறிச்சியில் கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவிற்கு இந்த FENGAL புயல் கள்ளக்குறிச்சியில் மிகப்பெரிய அளவுக்கு மழை பொழிவை ஏற்படுத்த போது. அடுத்ததாக திருவண்ணாமலை மாவட்டமும் மிகுந்த ஆச்சரியத்திற்குரிய மாவட்டம். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மிக அதிகப்படியான மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு. இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் மேலாக மழை பொழிவு கொட்டி தீர்க்கும். இதில் திருவண்ணாமலையில் எங்கெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னா செஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வந்தவாசி, சேத்பட்டு இந்த பகுதிகளில் நமக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு கிடைக்கும். திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதி போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழை. அதே மாதிரி திருவண்ணாமலை நகர பகுதி, திருவண்ணாமலையினுடைய மேற்கு பகுதிகள், சாத்தனூர் அணை போன்ற பகுதிகளெல்லாம் கன முதல் மிக கனமழை மட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக சேலம் மாவட்டத்தில் மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
சேலம் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டத்தில் ஏற்கனவே நமக்கு வந்து நிறைய பகுதிகளில் மழை பற்றாக்குறையாக இருக்குது. சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் ஏற்கனவே நமக்கு மழை பற்றாக்குறையாக இருக்குது. இந்த FENGAL புயல் வந்து அந்த ஒரே நாள்லேயே எவ்வளவுக்கு மழை பற்றாக்குறையாக இருக்கோ எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த ஒரே நாள்லேயே இந்த மழை பொழிவு கொட்டி தீர்த்துட்டு போயிடும். சேலம் மாவட்டங்களிலும் அதீத அதீத கனமழை எச்சரிக்கை, குறிப்பாக ஏற்காடு பகுதிகள், ஏற்காடில் வந்து முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. மற்ற இடங்களில் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சேலம் மாவட்டத்தில் மிக தீவிரமான மழை பொழிவுகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். நாமக்கல், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்திலும் மிக மிக கடுமையான மழை பொழிவுகள் கொட்டி தீர்க்க வாய்ப்பு. ஆகவே இந்த அறிவிப்புகள் கொடுத்த மாவட்டங்கள் தயவு செஞ்சு எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு ரொம்ப மோசமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. சரி, மற்ற மாவட்டங்கள் என்னங்க ஆச்சுன்னு கேட்குறீங்களா? மற்ற மாவட்டங்கள் நம்ம சொல்ல போகிறோம். அடுத்ததாக அதி கனமழை. அதி கனமழை ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இந்த கேடிசிசிங்கிற நான்கு மாவட்டங்களிலும் மிக மிக தீவிரமான அதி கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். காற்று மிக மோசமாக இருக்கும். சென்னையில் வந்து எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலமான சூறாவளி காற்று அப்படிங்கிறது வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் சூறாவளி காற்றும் வீசுவதற்கான வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டம், வேலூர் மாவட்டங்களிலும் இடைவிடாத மழை பொழிவு கொட்டி தீர்க்கும். கிட்டத்தட்ட இருபது முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்குமே இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் கண்டிப்பாக குறைஞ்சது இருபது சென்டிமீட்டராவது நிறைய இடங்களில் மாவட்டம் முழுவதும் பதிவாக வாய்ப்பு. இப்போ சொல்லக்கூடிய மழை வாய்ப்புகள் எல்லாமே மாவட்டம் முழுவதுமாகவே எல்லா பகுதிகளிலும் சரிசமமாக மழை பெய்யும். இங்கே ஒரு மாவட்டம் நம்ம எடுத்துட்டோம்னா இங்கே ஒரு மழை மழை பொழிவும் அங்கே ஒரு மழை பொழிவும் இல்லாமல் எல்லா பகுதிகளுக்கும் சரிசமமான ஒரு மழை அளவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. வேலூர் மாவட்டங்கள் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான மாவட்டம் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழை, அதி கனமழையானது கொட்டி தீர்த்துரும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள்ள எல்லாமே நமக்கு எல்லா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் பதிவாக போகுது. அதனால் இதெல்லாம் எதுக்காக முன்கூட்டியே நம்ம அறிவிக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே நம்ம வந்து அறிவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் இடைவிடாத தீவிரமான மழை பொழிவு இருக்குது. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவு பெரும்பாலான பகுதிகள் எதிர்பாருங்க. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் அதி கனமழை மற்றும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஈரோடு, திருப்பூரில் வந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுக்குள்ள நம்ம போக போகிறோம். தருமபுரி மாவட்டங்கள் இதுவரை இல்லாத வரலாறு காணாத மழை பொழிவு வரைக்கும் தருமபுரி மாவட்டங்கள் மற்றும் சேலம் மாவட்டத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். ஏன்னா உள் மாவட்டத்தில் காற்று இல்லாமல் மழை மட்டும் அதிகமாக பெய்கிறதுனால நிச்சயமாக வரலாறு காணாத மழை பொழிவுகளையும் தொடர்ந்து இந்த மாதத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். புயல் சின்னங்கள் கடலோர மாவட்டத்துக்கு மட்டும்தான். உள் மாவட்டத்துக்கு போயாச்சு அப்படின்னா அங்கே மழை பொழிவு மட்டும்தான் இருக்கும், காற்று பாதிப்பு கிடையாது.
மிக கனமழை பொறுத்தவரை திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த கன முதல் மிக கனமழைங்கிறது பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய மாவட்டங்களாக அறிவிக்கிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பெய்கிறது அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளுங்க. திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நிறைய மாவட்டங்கள் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள் இப்போ அறிவிப்புகளில் வராமல் இருந்திருக்கும். தேனி, தென்காசி, கன்னியாகுமரின்னு இங்கெல்லாம் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்பு. அதனால் அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் நிறைய மாவட்டங்கள் இருக்குது எங்களுக்கு தெரியும். அதனால் தென் மாவட்ட பகுதிகள், அதே மாதிரி டெல்டாவில் சில மாவட்டங்கள் உங்களுக்கு அறிவிப்புகளில் வந்திருக்காது. இந்த பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்கள். தினந்தோறும் காலை மற்றும் வானி மாலை vaanilai arikkai கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர் மழை தமிழ்நாட்டில் வரக்கூடிய டிசம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். இயல்பு நிலை பொறுத்தவரை டிசம்பர் மூன்றாம் தேதி வரை, டிசம்பர் மூன்றாம் தேதி முதல் இயல்பு நிலை அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதுமாகவே பதிவாக, தமிழ்நாடு முழுவதுமாகவே அந்த இயல்பு நிலைங்கிறது திரும்பி தொடர்ந்து வெயிலுடைய தாக்கம் கணிசமாக மறுபடியும் இயல் இயல்பாக நமக்கு வந்து பகல் நேரங்களில் வர ஆரம்பிச்சிடும்.